Hi friends, welcome to AMRBS DEEN ISLAM. எல்லோரும் நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தொழுகையின் பாக்கியத்திற்காக ஓதும் சூரா, தொழுகைக்கு பிறகு ஓதப்படும் பொதுவான துவாக்கள். தொழுகையின் பாக்கியத்திற்கு நன்மைக்காக, இறை அருளுக்காக. தொழுகையின் முடிவில் தஸ்லீமுக்கு பிறகு ஓதப்படும் துவா. துவா என்பது நம் தீனுக்கு முக்கியமானதாகும். இந்த துவா தொழுகையின் பாக்கியங்களை பெருகவும், இறைவனிடமிருந்து அருள் மற்றும் மன்னிப்பை பெறவும் உதவுகிறது. கீழே தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய சில முக்கியமான துவாக்கள் மற்றும் அவற்றின் விளக்கத்துடன் வழங்குகிறேன். தொழுகைக்கு பிறகு ஓதப்படும் பொதுவான துவாக்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 முறை. அரபியில் தமிழில் அல்லாஹ்விடம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மன்னிப்பு கேட்கிறேன். விளக்கம்: தொழுகையின் போது உண்டாகிய கவனச்சிதறல், குறைகள் மற்றும் தவறுகளுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கப்படுகிறது. ஆயத்துல் குர்சி சூரா அரபியில் விளக்கம். இது அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் மிகவும் முக்கியமான வசனம் ஆகும். அதை ஒவ்வொரு தொழுகைக்கும் பின் ஓதினால் நன்மைகள் அதிகம். ஹதீஸில் வரும் வகையில் அதை பின்பற்றுபவரை மரணம் தவிர வேறு எதுவும் சுவர்க்கத்திற்கு பின் தடுப்பதில்லை. சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை. தமிழில் அல்லாஹ்வை மகிமைப்படுத்துகிறேன். 33 முறை அல்லாஹ்வுக்கு புகழ் செலுத்துகிறேன். 33 முறை அல்லாஹ் மிகப்பெரியவன். 34 முறை. விளக்கம்: இது தஸ்பீஹ் அல் ஃபாத்திஹா என அழைக்கப்படுகிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பு பரிந்துரை ஆகும். குறிப்பாக தூங்குவதற்கு முன் அல்லது தொழுகைக்கு பின். பொதுவான துவாக்கள் அரபியில். அல்லாஹும்ம அன்த சலாமா வ மின்க சலாமா தபாரக யா ஸல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹு நீயே சமாதானம், சமாதானம் உன்னிடமிருந்து வருகிறது. பெருமை மிகுந்தவனே, மாமரியாதைக்குரியவனே, நீ அருள்வாயாக. விளக்கம்: தொழுகைக்கு பின் அல்லாஹ்வை புகழ்ந்து சமாதானம் மற்றும் அருளுக்காக கேட்பது. பெரும் துவா இருந்தால்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வந்துள்ள பல துஆக்களை நீங்கள் தனிப்பட்ட தேவைகள், நன்மை, ரிஸ்க், உணவு, பகுதி, நோயின் குணம், வழிகாட்டுதல் ஆகியவற்றுக்காக பயின்று வாசிக்கலாம். எடுத்துக்காட்டாக, அல்லாஹ்வே, உன்னை நினைத்தல், உனக்கு நன்றி செலுத்துதல் மற்றும் உன்னை அழகாக வழிபடுத்துதலில் எனக்கு உதவுவாயாக. சிறப்பு அறிவுரை: தொழுகையின் பின் துவா செய்வது நமது தொழுகையை நிறைவு செய்வதை அதிகப்படுத்தும், மனதிற்கு அமைதி தரும், இறைவனின் அருளை ஈர்க்கும். நீங்கள் தனிப்பட்ட துஆக்களை உங்கள் சொந்த மொழியில் கூட சொல்லலாம். அது உங்கள் உள்ளம் உண்மையாக இருக்க வேண்டும். தொழுகையின் பாக்கியத்திற்காக கேட்பது. ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. பொருள்: என்னை படைத்து பரிபாலிப்பவனே, என்னையும் எனது சந்ததிகளை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, என் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல் குர்ஆன் 14:40. ஏதாவது சூறாவில் துவாவில் தவறாக சொல்லியிருந்தால் மன்னிக்கவும். Thank you for வாட்சிங். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். லைக் பண்ணிக்கோங்க, எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.